ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்துலேருந்து ஒரு வீடியோ சாங்கை அஜித் அவர்கள் பார்த்துட்டு தளபதிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணதா ஒரு நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதாவது லாஸ்ட் வீக்ல இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் அசர்பைஜான் போயிட்டு விடாமுயற்சி டீமோட சில நாட்கள் ஸ்பெண்ட் பண்ண போட்டோஸை பார்த்துருக்கோம். ஸோ அப்பதான் கோட் படத்தை பத்தி நிறைய விஷயங்களை அஜித் அவர்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு அவர்கள். தென் போன்ல வச்சிருந்த ஒரு வீடியோ சாங்கையும் ப்ளே பண்ணி காட்டியிருக்காரு. அந்த சாங்கை அஜித் அவர்கள் பார்த்துட்டு தளபதிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணாராம். அண்ட் அந்த பாடல் மட்டும் இல்லாம இன்னும் சில ஃபுட்டேஜஸும் காட்டினதா சொல்றாங்க. டெஃபினட்டா இந்த ஒரு நியூஸ் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா த்ரீ ஃபோர் டேஸ் கிட்ட வெங்கட் பிரபு அவர்கள் விடாமுயற்சி டீமோட ஸ்பெண்ட் பண்ணாரு. பட் எதுக்கு அங்க போனாருன்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஒன்னு வெங்கட் பிரபு அவர்களோட கேமியோ இருக்கலாம், ஆர் த்ரிஷா அவர்களை வச்சு கோட் படத்துக்காக ஏதாவது பேட்ச் ஒர்க் ஷூட் பண்ண போயிருக்கலாம். ஸோ அங்க இருந்த டைம்ல கண்டிப்பா இதெல்லாம் நடந்திருக்கலாம். அண்ட் மங்காத்தா மாதிரி ஒரு படத்தை தளபதிக்கு வெங்கட் பிரபு அவர்கள் கொடுத்துட்டாருன்னா அது அவரோட கெரியர்ல வேற லெவல் ஒரு சம்பவமா இருக்கும். ஏன்னா தளபதி அண்ட் அஜித்னு ரெண்டு பேரையும் இயக்கி பிளாக் பஸ்டர் கொடுத்த இயக்குநர்கள் ரொம்ப கம்மி. I think A R Murugadoss and S J Suryah இவங்க ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இயக்குனர் விக்ரமன் அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. பட் அஜித் அவர்கள் இருந்தாலும் அந்த படத்துல கார்த்தி தான் மெயின் ஹீரோவா இருப்பாரு. ஸோ அந்த ஒரு எலைட் லிஸ்ட்ல வெங்கட் பிரபு அவர்கள் ஜாயின் பண்றாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மங்காத்தா படம் வெற்றி அடைஞ்சப்போ தளபதி வெங்கட் பிரபு அவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ட்ரீட் கொடுத்த மாதிரி கோட் படம் வெற்றி அடையும் போது அஜித் அவர்கள் கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.